என்ன செஞ்சு சாப்பிட்றீங்க?
அடை சுட்டேன்டா.
அடை சுட்டிங்களா?
ம், அடை.
யாரை கேட்டு வெல்லம் வச்சா?
வெல்லம் நல்லது.
ம்.
அடையில் என்னன்னா பாசிப்பருப்பு, பச்சை பட்டாணி, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, எல்லா பருப்பையும் ஊற வச்சு அரைச்சி வெங்காயம் தேங்காய் நல்லா திருவி கொட்டிட்டு வணக்கி இதில் போட்டு இப்படி வெல்லத்தை கொஞ்சம் தொட்டு சாப்பிட்டா
ஞம் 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 ஞம்.
ஞம் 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 ஞம்னு சூப்பராக இருக்கும்.
மூஞ்சில இருக்கும் பள்ளம் எனக்கு பிடிக்காது வெல்லம்.
வா,
ஐயே,
மூஞ்சில இருக்கும் பள்ளம் எனக்கு பிடிக்காது வெல்லம். அவன் வேற வாவ சொல்றான்.
அவன் சொல்லுவான், அவன் எல்லாத்தையும் சொல்லுவான்.
பா சுடுது. வா வா சாப்பிடு சீக்கிரம். சர்ச்சுக்கு போயிட்டு வரதுக்கே லேட் ஆயிடுச்சு. சாப்பிடு சீக்கிரம்.
ஆமாம், மணி 12.
மணி காலை சாப்பாடே 12 மணிக்கு சாப்பிட்றோம். சீக்கிரம் சீக்கிரம்.